Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொள்ளு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு பயிரில் கால்சியம், புரதம், பொட்டாசியம் இது மாதிரியான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. குறைந்த விலையில விலை மதிப்பற்ற நன்மைகளை தன்னுள்ள வச்சிருக்கிற ஒரு அற்புத உணவு அப்படின்னா கொள்ளு சொல்லலாம். வாழ்க்கை பயணத்துல பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கொள்ளு பயிரை தவறாம எடுத்துக்கணும். கொள்ளுல ஆன்டி பாக்டீரியல், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கு. சர்க்கரை நோயிலிருந்து சிறுநீரக கற்கள் வரைக்கும் பல உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொள்ளு ஒரு பெஸ்ட் தீர்வா இருக்கும். கொள்ளு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ரத்த சோகையை ஓட ஓட விரட்டுறதுல கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொள்ளு பயிர்ல அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு. இது உடல்ல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்குது. ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள்ல அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கும். இதனால பலவீனத்திலிருந்து பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட தொடங்குது. இது மாதிரியான மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதவிடாய் டைம்ல கொள்ளு எடுத்துக்கிறது நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சளி, காய்ச்சல், ஆஸ்துமா இது மாதிரியான பல உடல்நல பிரச்சனைகளுக்கு கொள்ளு அப்படிங்கிறது ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. மூக்கடைப்பு, நெஞ்சு சளி இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கொள்ளு பயிர்ல சூப்பு அப்படி இல்லைன்னா ரசம் வச்சு குடிக்கலாம். இதனால உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகரிக்கும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கிற முயற்சி செய்யறவங்களுக்கு நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறது அவசியமான ஒன்றா இருக்கு. அந்த வகையில குறைந்த கலோரியும் அதிக அளவு புரதமும் நார்ச்சத்தும் நிறைந்த கொள்ளு எடுத்துக்கிறப்ப உங்களோட உடல் எடையை கட்டுக்குள் வைக்கலாம். சர்க்கரை நோய்க்கு கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொள்ளு பயிரை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்திக்கலாம். இதனால சர்க்கரை நோயாளிகளுக்கும் கொள்ளு சாப்பிட சொல்லி டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்றாங்க. சருமத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொள்ளுல நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. சரும அழகை மேம்படுத்துறதுக்கும் கொள்ளுங்கிறது பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இது சுருக்கங்கள், ஸ்ட்ரெச் மார்க்ஸ், கருவளையம் இது மாதிரியான பல சரும பிரச்சனைகளை போக்கி நம்மளோட சருமத்தை மென்மையாக்குது. கொள்ளு பொடியோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தயிர் கலந்து நீங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இதை ஃபேஸ் பேக்காக போட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு முகத்தை கழுவிடுங்க. இந்த பேக் இருக்குல்ல, முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் நீக்கி வயது முதிர்வின் காரணமாக ஏற்படுள்ள அந்த அறிகுறிகளை குறைக்க கூட உதவியாக இருக்கும்.
வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொள்ளு பயிரில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கு. இது உங்களோட அன்றாட உணவுல சேர்த்துட்டு வர்றப்ப அசிடிட்டி, மலச்சிக்கல் மாதிரியான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம தடுத்துக்கலாம். சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கிறதுல கொள்ளு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுநீரக கற்களை போக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சமைத்த கொள்ளு பயிரை உங்களோட தினசரி உணவுல தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கணும். சிறுநீரகத்தில் கால்சியம் ஆக்சலேட் இருக்குல்ல, இது கற்கள் உருவாவதை கொள்ளு தடுக்குது. சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க கொள்ளை தங்களோட உணவுல வழக்கத்துல எடுத்துக்கிறப்ப டையூட்ரிக்காக அது மாறுது. இதனால சிறுநீரக கற்கள் வராம தடுத்துக்கலாம். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களுக்கும் கொள்ளு ஒரு சிறந்த மருந்தா அமையும். இந்த வீடியோல கொள்ளு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம தினைக்கும் கொள்ளு சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.